ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ முந்திரி மரத்தை பற்றி பார்க்கலாம். இதாங்க முந்திரி மரம். காய் வைக்க ஆரம்பிச்சிட்டுது, சீசன் ஆரம்பிச்சிட்டுது. இது வந்து மார்ச் ஏப்ரல் மே மூணு மாதத்துல தான் வந்து காய் வச்சு நல்லா பழம்லாம் வைக்கும். பாருங்கள், இப்போயே வந்து வர ஆரம்பிச்சிட்டுது. இது இதனுடைய பழம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கலர் கலராக இருக்கும், ரெட்டு எல்லோ அந்த மாதிரி கலர் கலராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பழமாக பழுத்து இந்த இந்த கொட்டையை வந்து காய வச்சு உடச்சி தான் வந்து பயிராக வந்து முந்திரி பயிராக நமக்கு வந்து கடைங்களெல்லாம் கிடைக்கிது. அந்த பயிருமே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், இது வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் காய்க்கும். இப்போ காய்க்க ஆரம்பிச்சிட்டுது. கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது, மழை தண்ணி மட்டுமே போதும். பெய்கிற மழையிலே வந்து இது வந்து வருஷம் லாஸ்ட்டில் வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிரும். இதுக்கு வந்து நம்ம தண்ணி பாய்ச்சணும், தண்ணி ஊற்றணும் அப்படின்ற இதுவே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.